இன்னைக்கு எபிசோட்கான முதல் ப்ரோமோவை பார்க்கும்போது சந்திரமுகி பாம்பு இந்த ஜென்மத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே போகாது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஒருத்தனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருந்தா எது தொட்டாலும் விளங்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி Ramyaக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாலும் சரிங்க, அவங்களுக்கு பாசிட்டிவே முடியுது. வேற லெவலு. இந்த அளவுக்கு லக்கு ஒருத்தவங்களுக்கு இருந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ போயிடுவாங்களா அப்போ போயிடுவாங்களா நினச்சிக்கிட்டு இருந்தோம், இவங்க எப்பவுமே போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வீட்டு தலையே ஆயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடுக்கு நம்ம முதல் ப்ரோமோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து அதிர்ச்சியா இருக்கும், என்னடா நடக்குதுங்க, வெளியே போக வேண்டிய ஒரு ஆள் எடுத்து தலையாக்கி பாக்குறீங்களா பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் யோசிப்பீங்க. பட் Ramyaக்கு ஏதோ ஒரு பயங்கரமான லக் இருக்குங்க, அது மட்டும் சொல்லி ஆகணும். இல்லைன்னா இப்பெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. அந்த பீஸ் இந்த வாரம் எவிக்ஷன் வச்சிருந்தா வெளியே போயிருக்க வேண்டியது, போன வாரமும் வெளியே போயிருக்க வேண்டியது, இப்போ அடுத்த வாரம் இருந்திருந்தாலுமே இந்த அதாவது இப்போ வரக்கூடிய வாரமும் இருந்திருந்தா கண்டிப்பாக வெளியே போயிருப்பாங்க. இப்போ அவங்க தப்பிச்சதால முக்கியமான பிளேயருக்கு ஆபத்துகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அது யாரு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், இந்த கேப்டன்சி டாஸ்க்ல நான்லாம் பிரஜன் தான் ஜெயிச்சாரு அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்தது. ஆனால் லைவ்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, இல்லை ப்ரோ Ramya தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்பயே சொல்லியிருந்தேன். Ramya captain ஆயிட்டாங்கன்னா அதை விட ஒரு லக்கான ஒரு ஆள் வந்து இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அதை தான் சொல்ல தோணுது. Ramya உனக்கு வேற லெவல்மா, உனக்கு வந்து கலை ஏதாவது மந்திரகந்திரம் பண்ணிட்டு போயிட்டானு என்னன்னு தெரியல, ஆனால் உனக்கு எல்லாமே இவ்வளோ பாசிட்டிவாக அமையுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இன்னொன்று ஒரு விஷயத்தை பாராட்டியே ஆகணும், பிரஜன் ஆதிரை இவங்க ரெண்டு பேரும் தோக்கடிச்சு அவங்க கேப்டன் ஆயிருக்காங்களே, ஸோ அதை பாராட்டி தான் ஆகணும். இதுல என்னன்னா ஆதிரை வந்து மொத வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல வந்து தோத்ததுக்கு அப்புறம் ஒரு புலம்பு புலம்பிட்டு பிக் பாஸ்க்கு அகேன்ஸ்டாவே பேசினாங்க, ஞாபகம் இருக்குதா? இந்த மாதிரி வந்து அது எப்படி பிக் பாஸ், அது எப்படி நீங்க இது பண்ணுவீங்க, நான் வந்து மாஸ்க் எடுத்திருக்கேன், இதுதானே டஃப், நீங்க வந்து ஒரு மாதிரி பயாஸ்டா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்க்கு அகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அப்படிப்பட்ட ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா தோத்ததுக்கு அப்புறம் என்னென்ன பேச போறாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. ஏமா ஆதிரை தோத்துக்கிட்டே இருக்கேமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல வந்து ஆதிரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தோத்துட்டா அந்த தோல்வி வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான். ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுல பிரஜன் இருக்கார்ல, போன கேப்டன்சி டாஸ்க்லையும் தோத்து போயிட்டாரு, இந்த கேப்டன்சி டாஸ்க்லையும் தோக்குறாரு அப்படின்னும் போது ஒன்லி வாய் மட்டும் தான் போல இருக்கே, டாஸ்க்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார் போல இருக்கே அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தோக்கடிச்சு Ramya வந்து கேப்டன் ஆனதால இப்போ அவங்க வந்து ஓகே இது வந்து சம அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இன்கேஸ் இந்த கனிக்கு வச்சிருந்தாங்களே கத்தி குத்திட்டு இந்த மாதிரி கேப்டன் ஆகிறது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. இது என்னதான் இருந்தாலும் அவங்க கேம் ஆடி தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த விதத்தில் Ramyaவை பாராட்டலாம். பட் Ramya கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்கிறோம், அதாவது இவ்வளோ நாள் தான் எப்படி சொல்றது வாங்கின சம்பளத்துக்கு ஒன்றும் வேலை செய்யலனாலும் இதுக்கப்புறமா அது ஏதாவது வேலை செய்யுமா, இந்த வீட்டுக்குள்ள Ramyaன்னு ஒரு ஆள் இருக்கு அப்படின்றது தலையானதுக்கு அப்புறமா அது காமி. ஏன்னா தலையானாலுமே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுது அவங்க இருக்கிறது தெரியாம மறைஞ்சிடுவாங்கல்ல, அந்த மாதிரி மறைஞ்சிடாம இப்போ தலையாயிட்ட எப்படி இருந்தாலும் உன் மேலே தான் ஃபோக்கஸ் இருக்கும், இந்த வீக்கெண்டு உனக்கு ரோஸ்ட்டும் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி விடு, அவ்வளோதான், நயன் மாதிரி ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இதெல்லாம் பெரிய எப்படி சொல்றது ஒரு மாதிரி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஏமாற்றமா இருக்கும். நீங்க ப்ரோமோ பார்த்தோன்னே என்னடா இது சி போயே தொலைய மாட்டுது அப்படின்னு அந்த வடிவேல் காமெடியில வந்து இந்த உசுறு போயே இழுத்துன்னு இருக்கும் தெரியுமா தாத்தாக்கு, அந்த மாதிரி தான் Ramya பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா அவ்வளோ பேர் அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரோ என்ன ப்ரோ இது, ஐயய்ய இது போகாது போல இருக்கே அவ்வளோதான் போல இருக்கு, ஃபைனலிஸ்ட் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Ramyaவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே ஜெயிக்க வச்சு ஓரளவுக்கு ஃபைனலிஸ்ட்டாக கொண்டு வந்துருவாங்க போல. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு சுச்சுவேஷன். இன்கேஸ் அவங்களுக்கும் சாதகமாக அமையுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். இப்போ Ramya தப்பிச்சதால Ramyaக்கு பாசிட்டிவ், ஆனால் நிறைய பேருக்கு நெகட்டிவ். அதுவும் சுபிக்ஷாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இந்த வாரம் நாமினேஷனில் இப்போ இன்கேஸ் சுபிக்ஷா, கனி இவங்கெல்லாம் சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எஃப்ஜே, அரோரா இந்த 4 பேரில் வந்து ஒருத்தர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 4 பேரில் ஒருத்தர் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஜே தூக்கிடுவாங்க. ஏன்னா எஃப்ஜே ஆனால் ஓட்டிங் பேசிஸ்ல இவனுங்க தான் எடுக்க மாட்டானுங்களே, அது என்னமோ உண்மைதான். ஏன்னா ஓட்டு படி பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஓட்டு விழாது, அது வேற விஷயம், ஓகேங்களா? ஸோ இந்த 4 பேரில் ரொம்ப லீஸ்ட்ல இருக்க போகிறது கண்டிப்பாக சுபிக்ஷாவும் எஃப்ஜேவும் தான் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒன்று எஃப்ஜேவை தூக்கிடுவாங்க, சரி சுபிக்ஷாவை தூக்கிடுவாங்க, இல்லை கனியை தூக்கிடுவாங்க. இப்படி தான் போவோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து தூக்க மாட்டாங்க. ஏன்னா எஃப்ஜே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான பிளான் இருக்குது, ஸ்ட்ராட்டஜி வகுத்துறாங்க. இப்போ ஆதிரை உள்ளே வந்துட்டு எஃப்ஜே இந்த வாரம் வெளியே எடுத்தா அது அவங்களுக்கு பயங்கரமான டிராபேக் ஆகிடும். நான் அடிச்சு சொல்கிறேன், எஃப்ஜேக்கு ஓட்டே இல்லை, தர மட்டத்தில் கடந்தாலும் எஃப்ஜே வெளியே தூக்க மாட்டாங்க அப்படின்றது மட்டும் கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ இங்கே தூக்க போகிறது வந்து கனியா, சுபிக்ஷாவா, அரோராவா அப்படின்றது இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் தான் தெரியும். ஸோ நான் அப்டேட் பண்ணுறேன். நேற்று ஒரு லிஸ்ட் வந்தது, பட் அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகட்டும், நான் இருங்க அப்டேட் பண்ணுறேன். என்ன பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஒரு விஷயம் மட்டும் சொல்ல தோணுதுங்க, Ramyaக்கு இது செம்மையான ஆப்பர்ச்சுனிட்டி, சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி, யாருமே கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா போன வாரமா, ஆமாம் போன வாரம் இது விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருந்தாரு, Ramya நீங்கள் எட்ஜில் இருக்கீங்க, தப்பிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன்லேருந்து காப்பாற்றி விட்டுட்டாரு. ஆனால் எவிக்ஷனில் இருந்தாலுமே கனி தான் போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஆனால் Ramyaக்கு ஏதோ ஒரு ஓட்டு வருதோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் இருக்குங்க. அதாவது சவுத் சைடில் அவங்க சொல்கிறாங்களே, எங்கள் குரூப் எல்லாமே எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை நம்மளுக்கு தெரியாம Ramyaக்கு வந்து ஒரு ஃபேன்ஸ் பட்டாளம் ஏதாவது இருக்கா, நம்மளுக்கு தான் அது தெரியலையா, ஒன்றும் புரியலையே. இது ஒரு மாதிரி விசித்திரமா இருக்கு, வினோதமா இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ஒரு கண்டஸ்டன்ட் ஒண்ணுமே பண்ணாம இத்தனை வாரம் வந்து அப்படியே வந்துட்டு, அதாவது இப்போ வந்து கேப்டனும் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு என்ன யோசிக்கிறதுனே தெரியல. இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இப்படி ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம பார்த்துருப்போமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலும் இல்லைங்க. ஏன்னா எல்லா கண்டஸ்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அடி வாங்குவாங்க, இவங்க அடி கூட வாங்க மாட்டாங்க. அதாவது இவங்க அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கி அடி வாங்கி தப்பிச்சு ஒரு பரிதாபத்தில் மக்கள் சப்போர்ட்ல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ அடி வாங்காம கூட அவங்க இருக்கிறதே தெரியாம பார்த்துக்கிட்டு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்து அந்த நான் சந்திரமுகி பாம்பு அப்படின்ற மாதிரி எதுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன்னா, அந்த பாம்பு எப்படி வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம சும்மா அங்கங்க எப்பயாவது ஒரு தடவை ஒரு ஃப்ரேம்ல காமிப்பாங்களே, அதே மாதிரி தான் Ramyaவும் அங்கங்க ஏதாவது ஒரு ஃப்ரேம்ல அப்பப்போ பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் இவ்வளோ நாள் இருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் செட்டை பிரிக்கிற வரைக்கும் Ramya வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது நிறைய பேர் வந்து கதற வேண்டிய அவசியம் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. யாரெல்லாம் Ramya அந்த வாரம் வெளியே போவாங்கன்னு அவளோட காத்துட்டு இருந்தீங்களோ எல்லாருக்கும் இந்த ப்ரோமோ பார்த்தோன்னே பயங்கர மன உடைச்சல் இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் ஓர வைங்க, ஒரு வாரம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே என்னதான் பண்றாங்க Ramya. Ramyaவோட பொட்டன்ஷியல் ஒன்று இருக்குல்ல, அவங்க நேற்றே சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி கனிக்கு அகேன்ஸ்ட் நான் விளையாட போறேன், அதாவது சபரிக்கு அகேன்ஸ்ட் விளையாட போறேன், இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்று சொன்னாங்க, என்ன இருந்தாலும் என் கேரக்டர் மாற்ற முடியாது, எனக்கு வந்து வேணும் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Ramya அவங்க கிட்ட கொஞ்சம் விலகி வந்து இந்த வாரம் அவங்களோட கேமை காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இவங்க கிட்ட இருந்து விலகி வர்றது மட்டும் இல்லாமல் கேம் ஆடணும், கேமில் ஃபோக்கஸ் பண்ணணும், யாராவது தப்பு பண்ணால் கேட்கணும் அப்படின்ற ஒரு பொட்டன்ஷியல் வந்து Ramya கிட்ட இருக்கு. ஏன்னா Ramya வாயில சாதாரண வாய் இல்லை. அதாவது அவங்க தான் சொன்னாங்க, நாங்களாம் லோக்கல் ரவுடியாக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுனாங்களே. ஸோ ரவுடி தான், அதாவது ரவுடி பொம்பளை நான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பார்வதியை மிரட்டின ஆள் தான் பார்த்தீங்கன்னா Ramya. ஆனால் என்னன்னா உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு இது ஷோ, வாயை விட்டுறக்கூடாது, ஏதாவது விட்டுனா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது ஒரு மாதிரி பயங்கரமாக ஒரு ட்ராமா போட்டு ட்ராமா போட்டு இவ்வளோ நாள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் எக்ஸ்போஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா Captain ஆகிட்டா சும்மா இருக்க முடியாது, எல்லா பிரச்சனையும் இன்வால்வ் ஆகணும். இன்வால்வ் ஆகி கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்லும் போது கோவம் வரும், கோவம் வரும்போது வார்த்தை வரும், வார்த்தை வந்தால் வீக்கெண்டில் ஆப்பு வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் Ramya எந்த அளவுக்கு டேக்கிள் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கனி இப்போ சபரி சப்போர்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா தான் இவங்க ஒதுக்கி வச்சாலும் அவங்க இவங்களுக்கு ஒன்றுனா ஓடி வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. கனி வராங்களோ இல்லையோ சபரி வந்துருவாரு. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அது பார்க்கும்போது கிளியராக தெரியுது. Ramya தான் கழுவி கழுவி ஊத்துனாலும் சபரியை பொறுத்த வரைக்கும் தங்கச்சி தங்கச்சி அப்படின்ற ஒரு ஃபீல்ல வராது. அவர் தான் சொன்னார்ல, என் தங்கச்சிக்கு ஒன்றுனா நான் வருவேன்டா கேட்பேன்டா அதுதான்டா நான் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. இந்த வாரம் கண்டிப்பாக கேட்க போறாரு. வேணா பாருங்களேன், Ramyaக்கு எனக்கு தெரிஞ்சு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்க போகிறது சபரி தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ ஓவராலாக இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஆதிரை பிரஜன் ரெண்டு பேருமே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி கிளியராக தெரியுது. ஆதிரை வந்து ஃபர்ஸ்ட் கேப்டன்சி டாஸ்க்லையும் தோத்து போயிட்டாங்க, இந்த கேப்டன்சி டாஸ்க்லையும் தோத்து போயிட்டாங்க. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை கேப்டன்சி டாஸ்க் வந்தாலும் தோத்து போயிடுவார் அப்படின்றது தெரியுது. ஏன்னா ஒரு சிம்பிள் டாஸ்க், அந்த சிம்பிள் டாஸ்க்ல கூட அந்த இது எல்லாத்தையும் அடுக்கி வச்சு சும்மா தள்ளி விடணும், அவ்வளோதான். அது வந்து பக்கத்தில் இருக்க டப்பால விழணும் அந்த பால். ஸோ இது ஒரு சப்ப டாஸ்க்ல கூட பிரஜனால தலைவனால ஜெயிக்க முடியலன்னா இதுக்கப்புறம் என்ன டஃப்பான டாஸ்க்ல நீங்க ஜெயிப்பீங்க? எனக்கு அதுதான் புரியல. ஆனால் பில்டப் பார்க்கணுமே, தட்டிடுவோம் தூக்கிடுவோம் அவ்வளோதான். ஒரு பக்கம் இவர் பில்டப், ஒரு பக்கம் சாண்ட்ரா பில்டப், ஒரு பில்டப்பாக இருக்கும். ஆனால் கடைசியில் அங்கே போய் லைவ்ல ஆக்ஷனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, டமாசா முடியுது. பார்த்து பிரஜன் அதாவது ரெண்டு வாய்ப்பு கொடுத்தாங்க Captain ஆகுறதுக்கு. இதுக்கப்புறம் எங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரஜனுக்கும் ஓட்டு இருக்காதோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தின்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பார்க்கலாம். இன்னைக்கான லைவ்ல நிறைய சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் வரும், அப்டேட் பண்றேன். நெக்ஸ்ட் லிமிட் பண்ணலாம். Bye bye.